அதிகப்படுத்தல் என்பது கூடாது. அப்ப ஒருவர் நான்கு ரக்கா தொழுது விட்டார், ஐந்தாவது ரக்காத்துக்கு எழுந்துட்டார்னா இமாம பின்தொடர்ந்து தொழுகிறோம்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? அவருக்கு கட்டாயம் உணர்த்த வேண்டும். இமாமுக்கு நாம என்ன செய்யணும்? சுப்ஹானல்லாஹ் என்று சொல்வதன் மூலமா ஆண்கள் கைகளை தட்டுவதன் மூலமா பெண்கள் என்ன செய்யணும்? இந்த இமாமுக்கு அவருடைய தவறை உணர்த்த வேண்டும். தவறு உணர்த்தப்பட்டதற்கு பிறகு அவர்கள் தான் வேற வழி இல்லை, நம்ம என்ன செய்யலாம்? அதுல ரெண்டு விஷயம் இருக்கு, அவரை பின்தொடர்வதா வேண்டாமா? ஒருபோதும் இமாமை முந்திக் கொண்டு தொழுகை முடிக்க முடியாது. அதில் கருத்து வருத்தம். இமாம் அஞ்சு ரக்கா தொழுகிறாரு, நம்ம எழுந்து அவரோட அஞ்சு ரக்கா தொழுகணுமா வேண்டாமா அப்படின்றதுல கருத்து இருக்கப்படும். ஆனால் தொழுகை முடிக்க முடியுமா? அதுல எந்த விதமான கருத்து எதுவும் கிடையாது, முடிக்க கூடாது. இமாமோட தான் என்ன செய்யணும்? தொழுகையை பூர்த்தி செய்யணும். இப்ப அதுல என்ன செய்யறது அப்படின்னா தஷஹுதை அப்படி உட்கார்ந்து இருக்கணும். இமாம் ஒரு எக்ஸ்ட்ரா தொழுதுட்டு இருக்கணும், நாம எக்ஸ்ட்ரா அவரோட தொழ வேண்டும். நான் அதை அதிகப்படுத்துவது என்று தெரிந்து விட்டார். அந்த அதே நேரத்தில் முதல்ல என்ன செய்யணும்? இமாமுக்கு நம்ம உணர்த்தினால் இமாம் என்ன செய்யணும்? கவனம் வந்துருச்சுன்னா அவரும் எழுந்து நின்றவர் அப்படியே என்ன செஞ்சிடும்? அத்தியாயத்திற்காக வேண்டி அமர்ந்து விட வேண்டும். தஷஹுதிற்காக வேண்டி தஷஹுதில் அமர்ந்து விட வேண்டும் என்பதுதான் அவருக்கான கடமை. அதே